ஓ
கடவுளை கூட யார் யாரெல்லாம் முகத்தையும் செய்துக்கிறாங்க. இப்போ பெரிய துரோகம் பண்ணிட்டு வந்தாயா, சொல்றதுக்கு அசிங்கமாகுதுண்ணா.
என்ன என்ன துரோகம்? என்னாச்சு?
எல்லாம் போய் உட்காந்து சாப்பிட்டு இல்லை அந்த ரூமில் குறையில்லாத போட்டாங்கல்ல.
ஏண்டா என்ன அருமையான சாப்பாடு. ஆமா.
நான் தான் ஒரு பக்கத்தில் ட்ரம்மு பக்கத்தில் உட்காருன்னு தெரிஞ்சு இல்லை, அந்த ஸ்பீக்கர் பாக்ஸ் பக்கத்தில் நான் உட்காருன்னு தெரிஞ்சு தெரிஞ்சு அவன் வந்து ஓன்மா உட்காந்து என் இலையில இருக்கிற கறி எடுத்து அவன் இலையில எதுக்கு வச்சுப்பான்?
ம் ஆமா. என்ன உட்கார்ந்தானப்பா? ஏண்டா 4-5 பேர் சாப்பிடலாம் அதிகமா நான் பக்கெட்டே வச்சுட்டாங்க, நீங்களே சாப்பிடுங்க வச்சுலாண்டாண்ணா.
கேட்டு கேட்டு துண்ண வேண்டியதுதானே. அப்புறம் என்னத்துக்கு எந்திரிந்து எடுப்பான்? சூடு சொன்ன இல்லை. ஏ அவங்க அம்மா சிரிக்காதா, டேய் சிரிக்காதா, அப்படி ஏற்று போடலாமான்னு இருக்கிற வெறி. அப்படி பெரியப்பா தப்பா நினச்சிக்காத சாமி, நீ அந்த கறி எடுக்காத அவ்வளோ பேச்சு வந்தது. நீ எடுக்காத கம்முன்னு சாப்பிட்டு வந்தா அந்த பேச்சு வந்திருக்காது. ஐ சோ சாரி, இனிமே உன் பேச்சுக்கு நான் வரமாட்டேன். உங்கள் ஆளில் என்னோட கும்பிட்டுறேன். ஆனால் ஒன்று, எந்த ஒரு கூத்தாட போனாலும் சரி, நான் போய் சாப்பிட்டு வந்த பிறகு நீ சாப்பிடு, இல்லை நீ முதல்ல துண்ணுட்டு அப்புறம் நான் சாப்பிட்றேன், சரியா? ஐ சோ சாரி. பாம் வரு.
என்னடா இவ்வளவு கேள்வி கேட்கிற? உணர்ச்சியே இல்லாத மரகட்டமே நின்று கிடக்கிறான் தானே அப்படின்னு என்ன நினைச்சு நீங்க சிரிக்கிறீங்க. 1000 கேள்விகள் கேட்டாலும் பெரியப்பா நம்பர் அந்த அன்புக்கு அடிமாயிட்டுங்க. சத்தியமா சொல்றேன், என் தம்பி பிள்ளைங்க இவன் வீட்டில் இருக்க சொல்ல இருக்கிற இடமே தெரியல. மேடைக்கு வந்தா போதும் என்னென்ன கேட்டுக்கிறான் பார். இப்போ என்னென்னமோ கேட்குறான், சிரிச்சுக்கு நின்று கிடக்குறேன். ரோஜா நாடகம் கொண்டாந்து சேர்த்தவனே இவன் தான். நேரா வீட்டுக்கு போனேன், அம்மானு கூப்பிட்டேன். இல்லடா ராஜா நாங்க இவனை நாடகத்துக்கு அனுப்பாத பண்ணேன். ஏண்டா 7 ஒரு ஜனம் சிரிக்குதும்மா, அந்த அளவுக்கு மேடையில கேவலமா பேசுறாமாண்ணே. யாரடா என்னங்க உன்னதாமா திட்டுறான்னு. டேய் என் பேர பிள்ளை 1000 சொல்லுவான், எனக்கு சம்மதம், சௌகரியம் வந்தா நீ போ, இல்லைன்னா நீ நின்னுபுடு அப்படின்னு எங்க அம்மா சொன்னாங்களோ இல்லையோ, அதை காதுல கேட்டானே இல்லையோ, என்னன்னா கேட்டுக்கிறான் பார். வந்தது எங்க அக்கால கேட்கறான், எங்க அம்மாவை கேட்கறான், எங்க அம்மா இஸ்து போட்டு நவுத்துருந்தான். டேய் பூவே, யார் ஓய்யா?
வாய் ஓஹோய் கிடையாது.
இது வீடு அல்ல, நான் பெரியப்பல்ல, நீ தம்பி பிள்ளை.
ஆமா அதானே.
இது விஜயபுரியின் ஆளி, அந்நாட்டின் தளபதி.
ஆ ஆமா. உன் பேரோ பேல வந்தான்.
டே ஆள வந்தார்
ஆள வந்தான். யாரா பேர் வச்சது உனக்குலாம்?
என் தாய் தந்தடா. டேய் சரி, நீ மட்டும் வந்திருக்கிற, உன் நண்பன் எங்கே?
வச்சுக்கிறான் பேல வந்தான், வாழ வந்தான். ஆ வராரு.
சில்லாத்து நைட்டில தான் சோக்காக்கிதுங்கோ, அவளை கட்டிக்கினாக்கா சந்தோஷத்தாங்கோ,
சிலாக்கி ரைட்டில் தான் சோக்காக்கி இதுங்கோ, அவளை கட்டிக்கின்னு தான் சந்தோஷம் தாங்கோ. சிலாக்கி லைட்டில் தான் சோக்காக்கி இதுங்கோ,
அவளை கட்டிக்கினாக்கா சந்தோஷத்தாங்கோ. விடிஞ்ச காத்தாலே பல்லக்குட வழக்கலே உன்னோட நினைப்புல வந்துட்ட வாட்ஸ்அப்புல
விடிய பல கூட வழக்கல நூறு நண்பல விடிய காத்தால பல கூட வழக்கல.
உன்னாத நினைப்புல வந்துட்டவா சாப்பிட சிலாச்சு சீக்கிரவாடி.
காம்னேடி பையா ஆடிக்கிட்டே வரானு, நான் கூட சேர்ந்து ஆடிக்கிறேன். கடைசியா டப்பா குத்து குத்துனான். வேகமா குத்தி அவனால குத்தி என்னால குத்தி நல்லா வர்ற நீக்கிட்டே தான் என் வாயில் வைக்கிறாரு. வாயில ஃபேமிலி பையில. ஸ்ரீ ஏ பையா உள்ளதாண்டா வாடா.
ஓய் இரு, உன்னதாண்டா. டே பையா வர முடியாது போடா.
என்ன கர்வம் பத்தியா? ஒரு நாட்டின் தளபதி நான் கூப்பிடுறேன், எனக்கே மரியாதை கொடுக்காதவே நாட்டு மக்களுக்கு எப்படியா மரியாதை கொடுப்பாயுமே? ஏ ரமேஷா, ரம்யா வாடா.
டே சுரேஷ், டே பையா வர முடியாது போடா.
உண்மையான பேர் ரமேஷுங்க. நான் ரமேஷ்னு அவன் பேர் கூப்பிட்டுக்கிறேன். எனக்கு ஒரு புல பெயர் வச்சு சுரேஷா வரமாட்ட போறா. உடனே அவனை சொல்லி தவறு இல்லைங்க. பெரியவங்க சொல்லுவாங்க, நம்ம என்ன கொடுக்குறோமோ அதான் நமக்கு திரும்பி கிடைக்கும். வாடான்னா போடான்னுவான். வாப்பான்னு கூப்பிட்டு பாரு, என்னப்பான்னு கேட்பான். சின்ன பையனை அழைச்சி படுத்தக்கூடாது, அன்பா கூப்பிடு. இந்த அர்த்தப்பட்டு போய் தூளுது பாரு, அந்த கதையை தாலி ஆடிக்கிறான் பாரு. ரமேஷா ஏ கண்ணு
என் வீட்டுல பெரிய தகராறுங்க.
தகராதா?
என் மண்டாட்டி கட்டுக்கு பெரிய தகராறு.
ஏ
தகராறு முத்து வச்சு மாவள அடிச்சு காவால கலாய் சொல்லிட்டு பாரு.
அறிவு இருக்கா உனக்கு?
என்ன
நம்பி மதுவல் அடிச்சு காவல தள்ளாம?
கோவம் வந்தா சும்மா இருப்பாங்களா?
சரி, கோபம் ஒரு அளவுக்கு உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி எவ்வளவு நாள் ஆகுது?
ஒரு வாரம் ஆகுது.
ஒரு வாரத்துல உங்க ரெண்டு பேரும் சண்டை வந்தது.
என்னங்க ஒரே கொச்சல் கொடுக்குறா?
என்ன குறைச்சல?
என் நேரமும் வீட்டுல ஏறான்றா, என் முகத்தையே பார்த்துட்டா என் குரலையை கேட்டு கோவம் வராதா?
டேய் குடுத்து வச்சு விட்டா ரமேஷா.
நான் எங்க குத்து வச்சேன்? ஏகப்பட்ட இடத்துல வாங்கிட்டு அவன் கார் எடுத்துக்கு தேடிங்கிறான். I am great escape.
கடன் வாங்கிக்கிறியா? கடவுளே கடன் வாங்கிட்டு தான் கடங்கார கடவுளுடைய பேர் எடுத்துக்கிறாரு.
அடே
அவர் விட்ட குறையோ தொட்ட குறையோ நம்ம தொடுறோம். கடன் வாங்காத யாரும் கிடையாது.
அதானே.
அதனால நீ கடன் வாங்கினியா அதை சொல்லலை.
சும்மா கரனை கொடுத்துட்டு போகும்போது வரும்போது கேட்டுங்கிறான் அவன்.
ஏன் கொடுத்தவன் கேட்க மாட்டானா?
அறுபதுக்கு இருக்காத கொடுத்தானே ஏன் கேட்கறான்?
ஏய் வாங்குறி கம்யூனிட்டி பையன் கொடுக்க மாட்டேன் தானடா.
ஏங்க வாங்கும்போது என்ன சொல்லி வாங்குறேன்? சாமி என்கிட்ட 10 பைசா இல்லை சாமி, 10,000 கொடு அப்படின்னு கேட்டு வாங்குறேன். 10 பைசா கூட கொடுக்கறதுக்கு வக்கீல் இல்லாதவன் எப்படியா திருப்பி கொடுப்பான்? வாத்திர பார்த்தா ஏய்
அப்போ நீ வாங்கின கடனை கொடுக்க மாட்டேன்.
கொடுத்துட்டு அவன் ஜவுத்துக்கு போகும்போது வரும்போது கேட்பான், நான் கை கட்டிக்கிட்டு பதில் சொல்லணுமா?
டேய் கஷ்டப்பட்டு கொடுத்தவன் கேட்பான்டா.
வாங்கினவன் வள்ளலு, கொடுத்தவன் தான் கடங்காரன்.
அப்போ நீ வள்ளலே, அவன் கடைக்காரன்.
ஆமா, அவன் தான் கடைக்காரன்.
நீ வாங்கின அந்த கணத்தை சொல்ல நான் கபாதி பையா.
வேற என்ன?
உனக்கு மனைவியா வந்திருக்காரா அந்த பொண்ணு கொடுத்து வச்சு வந்தேன்.
ஏன் என்ன விஷயங்க?
ஒரு ஆம்பளை வேலை வெட்டிக்கு போகாம 4 நாளா வீட்டுல இருந்தா அந்த வீட்டு பொம்பளை என்ன சொல்லுவா
வேலை வெட்டிக்கு போறான் பாரு, கம்மியாட்டி நேரமா திட்டு திட்டு வீட்டுல இருக்கிறானே ஆமா.
அப்படின்னு சொல்றாங்கல்ல. ஆனா உன் மனைவி நல்லவனா, கணவர் வீட்டு விட்டு போகக்கூடாது, வீட்டிலே இருக்கணும், பக்கத்துல இருக்கணும், முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
போகக்கூடாது, வீட்டுல இருக்கணும், பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
எந்த நேரம் பார்த்தாலும் கிச்சு கிச்சா கிச்சு கிச்சா.
கட்டு கச்சா கட்டு கச்சா கட்டு கச்சா. அது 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 அது.
ஏன்னா ஏன்னா எரிஞ்சு வீர.
அவதான் சொல்றான்னு பார்த்தா நீ சொல்றிய.
ஏய்
ஆம்பளையானவன் என் நேரமா வீட்டுல இருந்தா அடுப்புல போட்டு தான் தூங்கும்.
ஆமா,
நாலு இடம் போய் கை நிறைய சம்பாதிச்சா தானே அடுப்பு எரியும்.
ஏய்
இப்ப அரசாங்கத்துக்கு வந்து வேலை செஞ்சா தான் நீ சம்பளம் கொடுப்ப.
ஆமா,
வேலையே செய்யாத சம்பளம் கொடுக்க நீ என்ன வெண்ணையா வல்லலா?
ஏய் வள்ளலா. ராணிப்பேட்டை மாவட்டம் லாலாப்பேட்டை கிராமம். என்ன லாலான்னு சுருக்கமா கூப்பிடுவாங்க.
அதனால கணவன் மனைக்குள்ள சண்டை வரக்கூடாதுன்னு சுலமான வழி ஒன்று கண்டுபிடிச்சிக்க.
என்ன வழி?
நேரா உத்திரமேரூர் வந்து இறங்கினேன்.
சரி
1500 ரூபா கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி என் மண்டாட்டி என்ன கொடுத்துட்டு என் மூஞ்ச பார்க்கலால என் குரலாவது கேட்டு அடிக்கடிக்கு போன் பண்றேன் அப்படி செல்ல அவங்ககிட்ட கொடுத்துட்டு நம்பர் ஏற்றி நான் வந்துட்டேன்.
சரி.
அரசாங்கத்துக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகி போச்சு, போன் பண்ணல, ராத்திரி போனா சாப்பாடு போடுவாளோ போட மாட்டாளோ அப்படின்ட்டு போன் பண்றேன். போன் பண்ண அது சொல்லுது, நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் தற்போது தொடர்பு கொள்ள முடியாத நிலைமையில் இருக்கிறார். என்னையா வீட்டுல உட்காந்துக்கிற பொம்னாட்டி காபி எடுத்து ஒரு சோறு ஆகிட்டு அதுக்கு ஒரு கார் கொம்பு வச்சு வீட்டுல உட்காந்துக்கிறவா அந்த செல்ல எடுத்து பார்த்து வந்தா என்ன
ஏய் என்னையா இவ்வளவு விரட்டி விரட்டியே வீட்டுல இருக்கிற பொம்பளை எவ்வளவு விரட்டி இருப்பேன்.
வீட்டுல உட்காந்துக்கிறவா அந்த செல்ல எடுத்து பேசக்கூடாது.
கோபப்படாத, கோபுரத்தினால எந்த காரியமும் நடக்காது.
ஏங்க
பேசிருப்பாங்களா அங்க டவரு கட்டிருக்காது. டவரு
1500 ரூபா கொடுத்து செல்லு தான் வாங்குவேன், டவரு வேற நான் வாங்குவா? என்னையா வாங்க சொல்ற டவரு? செல்லு வாங்கி அது விற்கிறேன், அவனை வாங்கி வைக்க சொல்லு டவரு. என்ன கேட்கற டவரு? அடா என் டவரு டவரு.
ஏய் அந்த டவரு
என்னடா போன் பண்ண இதுமே சொல்லுது அப்படின்ட்டு மறுபடியும் போன் பண்றேன். மறுபடியும் போன் பண்ண சொல்லுது, நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் தற்போது வேறொரு இணைப்பில் உள்ளார். என்னயா தாலி கட்டின வீட்டுக்காரன் நாங்க 1500 ரூபா கொடுத்து செல்லு வாங்கி கொடுத்தா இவன் வேற ஒரு இணைப்புல பாத்துக்கா செல்லு வாங்கி கொடுத்தா கோவராஜா. ஐயோ அடிக்க வரேன் அம்மா.
எத்தனை வண்டியை பொழுது விடுவோம் கம்யூனிட்டி பையா.
ஏங்க
உன்னை போல பிள்ளைகள்லாம் இப்படி தானே பண்றானுங்க.
ஏன்
செல்லுல வேறொரு இணைப்புன்னு சொன்னா போதும், இவன் மனசுல வேற கணக்கு போட்டுடுறான். எவன் கூடவோ எவன் கூடவோ பேசுகிறானே.
ஆமா
ஏன் வீட்டுல அப்பா அம்மா இல்லையா, அண்ணன் தம்பி இல்லையா, அக்கா தங்கச்சி இல்லையா, சொந்த பந்தம் யாருன்னா பேசியிருப்பாங்களா?
புண்ணாக துண்ண பையன் யாயா பேசுறான் அண்ணன் தம்பி? நான் வாங்கி கொடுத்த செல்ல யா பேசுறான்? அவளை அக்கறை இருக்கிற அக்கா தங்கச்சிக்கு அவன் வாங்கி கொடுக்கணும் போனு. இன்னைக்கு அண்ணன் பேசுவான், நாளைக்கு தம்பி பேசுவான், நாளைக்கு ரேஷன் கடைக்காரன் 2500 ரூபா தர மாமான்னு வர போய் கையெழுத்து போட்டு தட்டு தூக்கி. ஏய் சேம் சேம் பப்பி சேம். அவளை அடிச்சுட்டு காவல கிடையாது சொல்லிட்டேன். காலைல போய் தான் ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணோம்.
ஆம்புலன்ஸ் வராதுப்பா, ஆம்புலன்ஸ் தான் வர.
ஆ ஓ ஆம்புலன்ஸா?
ஆமாண்டா.
நிஜமா ஆம்புலன்ஸ் வருது, மாங்காய் மரத்தால போய் ஒழிச்சுக்கோ.
ஏன் ஏன்
ஐயோ வேலை வாரி போய் கொரோனா மூக்கில் பச்சி விடுவாங்க.
ஏற்கனவே 2 முறை விட்டுட்டாங்களே.
அதான் மூக்கு போடாட்டுக்குது. சிரிச்சாம்பாரா ஜிலேபி வாயா.
டேய் ரமேஷ், உன்னுடைய வருகை எதிர்பார்க்க காரணம் இந்நாட்டு இளவரசர் தனசேகரன் அவர்கள் வெளிநாடு சென்று பட்டப்படிப்பு முடித்துவிட்டு இன்று தாயக திரும்பி வந்திருக்கிறார்.
சுரேஷ் ஆமாங்க தாயகம் திரும்புகிறார்.
அவர் வருகின்ற நேரத்தில்
நாடு விழா கோலமாக காட்சியளிக்க வேண்டும்.
சீக்கிரம் ஏற்பாடு செய்யுங்களப்பா.
புறப்படு.